வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நெஞ்சொடு கிளத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 9வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல். குறள் 1249. உள்ளத்தார் காதல் அவராக உள்ளினி யாருழை சேரி என் நெஞ்சு. உள்ளத்தார் காதல் அவராக உள்ளினி யாருழை சேரி என் நெஞ்சு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் நெஞ்சே, காதலர் உன் உள்ளத்தில் உள்ளவராக இருக்கும்போது நீ அவரை நினைத்து யாரிடம் தேடிச் செல்கின்றாய்? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவன் உன்னுள்ளே இருக்க நீ உன்னை விட்டு வெளியே இறைவனை தேடி எங்கே செல்கிறாய் என் நெஞ்சே? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவன் உன்னுள்ளே இருக்க நீ உன்னை விட்டு வெளியே இறைவனை தேடி எங்கே செல்கிறாய் என் நெஞ்சே? நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.